அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு காணொலி மற்றுமொரு காணொலியில் நாங்கள் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக காண மிகவும் சந்தோஷப்படுகின்றோம். அஸ்வெசும சம்பந்தமான மேலதிக தகவல்கள், புதிய சவால்கள், தகவல்கள் மற்றும் அஸ்வெசுமக்கு மேற்கொள்ளப்பட்ட மாற்று நடவடிக்கைகள், மேலதிகமான தகவல்கள், நீங்கள் இதுவரை பார்க்காத புதிய தகவல்களுடன் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். ஜனவரி மாத அஸ்வெசும கொடுப்பனவு வைப்பிலிடப்பட்டிருக்கின்றது. நிறைய பேர் அதை எடுக்க முடியவில்லை, கிடைக்கவில்லை என்று எல்லாம் குறை கூறுகின்றார்கள். ஆனால் அவ்வாறு அவ்வாறு குறை கூறுகின்ற அளவுக்கு அந்த விடயங்கள் அவ்வாறு செல்லவில்லை. வைப்பிலிடப்பட்ட பணம் நீங்கள் எப்பவும் எடுக்கலாம். ஒரு இரு ஓரிரு நாட்கள் தாமதமாகலாம். எனவே அதை எடுக்கலாம், அதில் நம்பிக்கையாக இருங்கள். வைப்பிலிடப்பட்ட உங்களுடைய பெயருக்கு அஸ்வெசும கணக்குக்கு வைப்பிலிடப்பட்ட பணத்தை எவரும் அதை எடுக்க முடியாது, நீங்கள் தான் அதை எடுக்க முடியும். எனவே பொறுத்திருங்கள். மேலும் அஸ்வெசும சம்பந்தமான இரண்டு புதிய திட்டங்கள், அதாவது புதிய சலுகைகள் வருமானம் குறைந்த மக்களுக்கு காத்திருக்கின்றது. இந்த இரண்டு சலுகைகளும் என்ன, அது எந்த அடிப்படையில் வழங்கப்பட போகிறது என்பது தொடர்பான தகவல்களும், இந்த இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவானவர்கள், முதலாம் கட்டத்துக்கு தெரிவானவர்களுக்கு கிடைக்காதவர்களுக்கான மீளாய்வு சம்பந்தமான ஒரு விளக்கத்தையும் நாங்கள் இந்த காணொலி காணொலியில் சிறப்பாக பார்க்க போகின்றோம். மீளாய்வு தொடர்பாக நிறைய பேருக்கு கேள்விகள் இருக்கின்றது. எனவே அது சம்பந்தமான அந்த கேள்விகளுக்கான விடைகள் பல இந்த காணொலியில் இருக்கின்றது. உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய விளக்கங்கள், நீங்கள் பெற வேண்டிய தகவல் அனைத்தும் இந்த காணொலியில் சிறப்பாக நாங்கள் வழங்கி இருக்கின்றோம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு ஆர்வம் உள்ளவராக இருந்தால், அல்லது நமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டினையும் பட்டினையும் அமர்த்தி அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். நிறைய மக்களுக்கு சந்தேகம் காணப்படுகிறது. இந்த அஸ்வெசும பயனாளிகள் என்று சொல்லப்படுகின்ற வருமானம் குறைந்த மக்களுக்கு பல்வேறு சந்தேகங்கள் காணப்படுகின்றன. அதாவது வங்கிக்கு வைப்பிடப்படுகின்ற பணம் எடுக்க முடியாத நிலை காணப்படுவதாக குறை கூறுகின்றார்கள். அதை எடுக்கலாம், எந்தவித பிரச்சனையும் இல்லை. ஒரு சில தினங்கள் நீங்கள் பொறுத்திருந்து அந்த வங்கியில் நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி எடுக்கக்கூடிய மாதிரியான இருக்கும். முன்னரும் இதே போன்ற பிரச்சனைகள் ஓராங்கட்டத்தில் தெரிவானவர்களுக்கும் இடம்பெற்றது, எடுக்க முடியாதுன்னு சொல்லி அது பின்னர் அதை எடுக்கக்கூடிய மாதிரியான சூழல்கள் அங்கு காணப்பட்டன. எனவே வங்கியில் வைப்பு செய்யப்பட்ட பணம் நீங்கள் எப்பவும் எடுக்கக்கூடிய மாதிரியான இருக்கும். சில தாமதங்கள் ஏற்படலாம். அஸ்வெசும வாய்ப்பிடப்பட்டிருந்தும் பெற முடியவில்லை என்ற சந்தேகங்களுக்கான சிறப்பான விளக்கங்களாக இவை அமையும் என்று நான் நினைக்கின்றேன். எனவே சில தினங்கள் நீங்கள் பொறுத்திருந்து அந்த வங்கியில் தொடர்புகளை ஏற்படுத்தி அந்த பணத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அநேகமாக பல பல தினங்களுக்கு முன்னர் நீங்கள் கேள் கேட்கப்பட்ட அந்த சந்தேகங்களுக்கு தற்போது நீங்கள் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன்.
மேலும் மீளாய்வு தொடர்பான பல சந்தேகங்கள் பலருக்கு காணப்படுகின்றது. மனக்குறை சம்பந்தமான விண்ணப்பங்கள் விண்ணப்பிக்கப்பட்டிருந்தும் அந்த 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 விண்ணப்பங்களுக்கான மீளாய்வுக்கு எப்பொழுது உத்தியோகத்தர்கள் வீடுகளுக்கு வருவார்கள், எவ்வாறான கேள்விகள் கேட்பார்கள் என்றெல்லாம் பல கேள்விகள் சந்தேகங்கள் உங்கள் மத்தியில் இருக்கின்றது. நாம் அண்மையில் சில நாட்களுக்கு முன்னர் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தோம் இருக்கின்றோம். அந்த காணொலியில் நீங்கள் மீளாய்வுக்கு வருகின்ற போது எவ்வாறு நீங்கள் செயற்பட வேண்டும், மீளாய்க்கு வ மீளாய்வுக்கு வருகின்றவர்கள் எவ்வாறான கேள்விகளை கேட்பார்கள், எவ்வாறான பதில் சொல்ல வேண்டும், நீங்கள் எவ்வாறு பதில் சொன்னால் உங்களுக்கு அஸ்வெசும கிடைக்கும், எவ்வாறு பதில் சொன்னால் கிடைக்காது போன்ற விளக்கங்களை நாங்கள் அந்த காணொலியில் சிறப்பாக வழங்கி இருக்கின்றோம். அவற்றை எமது டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது, அவற்றை சென்று நீங்கள் பார்த்து தெளிவுகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த அஸ்வெசும விடயங்கள் பல தற்போது உங்களுக்கு புரிந்திருக்கும், விளங்கியிருக்கும். பல புதிய தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கின்றீர்கள். ஏற்கனவே இருந்ததை விட பல தகவல்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். இருந்த போதும் தெரிவுக்குட்பட்டவர்கள், தெரிவுக்குட்படாதவர்கள், அதாவது ஓராங்கட்டம் ரெண்டாம் கட்டத்தில் தெரிவுக்குட்பட்டு பயனாளிகளாக, அதாவது அஸ்வெசும பெறுபவர்கள், அஸ்வெசும பெறாதவர்கள் இரண்டு குழுக்களாக இருக்கின்ற மக்களுக்கிடையில் பல பிரச்சனைகள் காணப்படுகின்றன, முரண்பாடுகள் காணப்படுகின்றன. இந்த முரண்பாடுகள் முரண்பாடுகளை தீர்ப்பதற்காக நலன்புரி அமைப்புகள், அரச நலன்புரி சேவை நிறுவனங்கள் இவற்றுக்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருப்பதாக தகவல்கள் கிடைக்கின்றன. அதாவது நீங்கள் ஓராங்கட்டத்தில் ரெண்டாம் கட்டத்தில் நீங்கள் வழங்கிய தகவல்கள் தான் அந்த உங்களுக்கு தாமதமாவதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். இரண்டாவது உங்களுக்கு அந்த அஸ்வெசும இழந்ததுக்கான காரணமாக இருக்கின்றான். நீங்கள் வழங்குகின்ற நீங்கள் வழங்குகின்ற தகவல்களில் காணப்படுகின்ற தவறுகள் தான் நீங்கள் அஸ்வெசுவை தொடர்ந்தும் நீங்கள் அதை பெற முடியாத சூழலுக்கு காணப்படுகின்றன. நாங்கள் பல முறை கூறியிருக்கின்றோம். வசதியானவர்கள் தகவல்களை குறைத்து கூறியிருக்கின்றார்கள். வசதி குறைந்த, வருமானம் குறைந்தவர்கள் தகவல்களை கூட்டி கொடுத்திருக்கின்றார்கள். இந்த கூட்டி கொடுத்ததற்கு காரணம் தமக்கு ஏதாவது சலுகைகள் அல்லது மானியங்கள், உதாரணமாக நெல் வயல்கள் இந்த பரப்புகளை கூட்டி கொடுக்கிறதால மானிய உரங்கள் உதவிகள் கிடைக்கலாம் என்று எதிர்பார்த்திருக்கலாம். எனவே ஆனால் வசதியானவர்கள் தங்கள் தங்களுடைய உண்மையான தகவல்களை அவர்கள் வழங்காமல், இப்பொழுது ஐம்பது பரப்பு வயல் என்று சொன்னால் அவர்கள் இரண்டு பரப்பு வயல்கள் இருந்ததாகத்தான் அங்கே வழங்கியிருப்பார்கள். ஏனென்று சொன்னால் அவ்வாறு கூடுதலான வயல்கள் இருக்கின்ற போது அரசாங்கங்கள் அதை பறிமுதல் செய்யலாம் அல்லது டேக்ஸுகள், அதாவது வரிகள் விதிக்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். அண்மை காலங்களில், முன்னே ஆட்சி காலங்களில் வரிகள் கொண்டு வரப்பட்டன. அதன் காரணமாக அவர்கள் அந்த விவரங்களை குறைத்து கூறியதன் அடிப்படையில் அவர்கள் அஸ்வெசும பயனாளிகளாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது அவர்களுடைய அதிர்ஷ்டம் என்று தான் சொல்ல வேண்டும். எனவே இந்த பிரச்சனைகள் தற்போது பூதாகாரமாக காணப்படுகின்றது. அதாவது வசதி கூடினவர்கள் வசதி உடையவர்கள் அஸ்வெசுவை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், வசதி குறைந்தவர்கள் அஸ்வெசுவை பெறவில்லை. அதாவது தகுதி உடையவர்கள் தகுதி இருந்தும் அஸ்வெசும கிடைக்கவில்லை, தகுதி இல்லாதவர்களுக்கு அஸ்வெசும கிடைக்கின்றது என்று சொல்லி மிகப்பெரிய பிரச்சனைகள் காணப்படுகின்றன. இவ்வாறு பல்லாயிரக்கணக்கான தகுதியற்ற பயனாளிகள் அஸ்வெசுவை பெறுகின்றார்கள் என்ற தகவலும் தற்போது வெளியாகி கொண்டிருக்கின்றது. இவை சம்பந்தமான மீளாய்வுகளில் இவைகள் இந்த மீளாய்வு நடவடிக்கைகள் இவைகள் தீர்க்கப்படும் என்று சொல்லி பல் பல தரப்பினராலும் கூறப்படுகின்றன. வருகின்ற மீளாய்வுகள் கடுமையானதாகவும் இறுக்கியம் இறுக்கமாகவும் இருக்கின்ற இருக்கும். அநேகமாக கிராம மட்ட உத்தியோகத்தர்களுக்கு கூடாக சரியான துல்லியமான தகவல்கள் எடுக்கப்பட்டு இந்த மீளாய்வுகள் மேற்கொள்ளப்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. மிக விரைவில் இவற்றை நீங்கள் எதிர்பார்த்திருக்கலாம். இவ்வாறு கிராம மட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகள் காணப்படுகின்றன. இவை சம்பந்தமாக கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மற்றும் இரண்டாம் தர உத்தியோகத்தர்கள் மேல்மட்ட நலன்புரி நிலையங்களுக்கு இது சம்பந்தமான தகவல்களை அறிவித்திருக்கின்றார்கள். இவற்றுக்கான மீளாய்வு மீளாய்வு நடைபெற காத்திருக்கின்றது. இந்த மீளாய்வுகள் இவற்றுக்கான பிரச்சனைகள் சீர் செய்யப்படும் என்று நீங்கள் நம்பலாம். மீளாய்வு மிக விரைவில் நடத்தப்படும். அவ்வாறு மீளாய்வுகள் நடத்தப்படுகின்ற போது உங்களுக்கு முன்னறிவித்தல் அநேகமாக வழங்கப்படும். உங்களுடைய தொலைபேசி இலக்கங்களுக்கு குறுந்தகவல்கள் ஊடாக அந்த செய்திகள் வழங்கப்பட்டு அந்த உத்தியோகத்தர்கள் உங்களுடைய வீடுகளுக்கு வந்து தரிசனம் செய்து உங்களுடைய தகவல்களை மிக விரைவில் எடுப்பார்கள். எனவே தகுதி உள்ளவர்கள் இந்த கட்டத்தில் தகுதி உள்ளவர்கள் உண்மையான அஸ்வெசுவுக்கு தகுதி உள்ளவர்களுக்கு அது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பெரும்பாலும் இருப்பதாகவே கூறப்படுகின்றது. இவற்றை விட அஸ்வெசும தகுதி உடையவர்கள், அஸ்வெசுவை தற்போது பெற்றுக்கொண்டிருப்பவர்கள், இனி பெறப்போகின்றவர்கள், வருமானம் குறைந்த அஸ்வெசுவுக்கு உட்படுகின்றவர்களுக்கு மேலும் பல சலுகைகள் திட்டங்கள் அரசாங்கத்தால் அறிமுகப்படுத்தப்பட்டுகின்றன. முதலாவது சலுகை திட்டம் பாடசாலை மாணவர்களுக்கான பாதணி வழங்கும் திட்டம் திட்டம் இந்த பாதணிகளுக்கான வவுச்சர்கள் வழங்கும் திட்டம். இரண்டாவது பாடசாலை மாணவர்களுக்கான மதிய உணவு, அதாவது போசாக்கான மதிய உணவு, அது இலவச உணவாக காணப்படும். இந்த ரெண்டு திட்டங்கள் எந்த அடிப்படையில் நடைபெறுகின்றன, இது எவ்வாறு மேற்கொள்ளப்படுவது என்பதை சற்று விரிவாக நாங்கள் பார்ப்போம். இதற்கான அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட பாடசாலைகள் கருத்தில் எடுக்கப்படும். பிரிவினாக்களில் உள்ள பௌத்த துறாவ மாணவர்கள் மற்றும் ஏனைய வறிய மாணவர்களுக்கு பாடசாலை பாதணி திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கின்றது அரசாங்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதாவது இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலிருந்து நடைமுறை நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபது தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது இருபத்தி மூன்று வரை தெரிவு செய்யப்பட்ட பிரிவினாக்களின் மூலம் பௌத்த துறாவி மற்றும் ஏனைய மாணவர்களுக்கு இத்திட்டத்தில் திட்டத்துக்குள்ள உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான பாடசாலை மாணவர்களுக்கான பாதணி வழங்குதலில் மூவாயிரம் ரூபா வவுச்சர் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வழங்குவதற்காக கல்வி உயர்கல்வி அமைச்சு மற்றும் பிரதமர் கருணி அவர்களால் முன்வைக்கப்பட்ட இந்த யோசனை அமைச்சுகள் மட்டத்தில் ஆய்வு செய்யப்பட்டு அமைச்சரவை அங்கீகாரம் பெற்று அதற்கான அனுமதி அளிக்கப்பட்டிருக்கின்றது. இது எதன் அடிப்படையில் என்று நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இருநூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு குறைவான பாடசாலைகளில் அந்த பாடசாலைகள் உள்ள மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் மாணவர்களுக்கும் இந்த திட்டம் வழங்குவதற்கான ஒரு முன்மொழிவுகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த திட்டங்களுக்கான அனுமதி அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருக்கின்றது. இவை சில பாடசாலைகளில் தற்போது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பல பாடசாலைகள் வழங்கப்பட இருக்கின்றன. இதைவிட இருநூற்றி ஐம்பது மாணவர்களுக்கும் குறைவான பாடசாலைகளுடைய அந்த வகைக்குள் சேராத உள்ளடங்காத நாடளாவிய ரீதியில் அமைந்துள்ள மலை நாட்டங்க மலை நாடுகளில் பெருந்தோட்ட பகுதிகளில் தோட்ட பாடசாலைகளில் உள்ள ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் மாணவர்களுக்கும் விசேட தேவையுடைய கல்வி பயிலும் இருபத்தி எட்டு பாடசாலைகளில் உள்ள ரெண்டாயிரத்தி முந்நூறு மாணவர்களுக்கும் பிரிவினாக்களில் கல்வி பயிலும் முப்பதாயிரம் பௌத்த துறவி மாணவர்களுக்கும் இந்த திட்டம் உள்வாங்கப்பட்டு இந்த திட்டத்தில் உள்ள அவர்கள் உள்வாங்கப்பட்டு அவர்களுக்கான வவுச்சர்கள் மூவாயிரம் ரூபா வவுச்சர்கள் வழங்கப்படுகின்றது. இந்த வவுச்சர்களை அவர்கள் பெற்று அந்த மாணவர்களுக்கான இலவச பாதணிகளை கடைகளில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான ஒழுங்குகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இதே போல் இன்னொரு சிறப்பான திட்டம்தான், அதாவது இலவச திட்டம்தான் பாடசாலை மாணவர்களுக்கான இலவச மதிய உணவு திட்டம், போசாக்கான திட்டம். இதனை எதை அடிப்படையாக கொடுக்கப்படுகின்றது என்று நாங்கள் பார்ப்போமானால், தற்போது தரம் ஒன்று தரம் ஐந்து வரையான வகுப்பு மாணவர்களுக்கான தொகை, அதாவது நூறுக்கும் குறைவான அனைத்து பாடசாலைகளிலும் இலங்கையில் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் விசேட தேவை உள்ள அனைத்து மாணவர்களுக்கும் விசேட கல்வி கல்வி பயிலுகின்ற அல்லது விசேட கல்வி கல்வி பிரிவு மாணவர்களுக்கும் பாடசாலை மாணவர்களுக்கும் மற்றும் தெரிவு செய்யப்பட்ட பிரிவினாக்களில் உள்ள பௌத்த துறவு மாணவர்களுக்கும் அவர்களையும் உள்ளடக்கி ஒன்று தசம் நாலு மில்லியன் மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு நாடளாவிய ரீதியில் உள்ள நூறு கல்வி வலயங்களில் எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பாடசாலைகளில் இந்த பாடசாலைக்கான இலவச போசாக்கு உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதற்கும் இலங்கை அரசாங்கம் அனுமதியும் ஒப்புதலும் அளித்த அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவும் மிக விரைவில் நடைமுறைப்படுத்துவதற்கு இருக்கின்றது. இந்த வேலை திட்டம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடைமுறை நடைமுறைப்படுத்துவதற்கான ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அந்த ஆண்டுக்கான உயர்ந்த மட்டம் திட்டமிடப்பட்ட ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மாணவர்கள் பயனடையக்கூடியவாறான இந்த வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடுகள் கூட செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கௌரவ அமைச்சர், உயர்கல்வி அமைச்சர் கருணி அவர்கள், பிரதமருமான கருணி அவர்கள் இத்திட்டத்தை முன்மொழிந்து அந்த திட்டத்தை அமைச்சரவைகளுக்கு அந்தஸ்தை அமைச்சரவைகளுக்கான அனுமதியை பெற்று நடைமுறைப்படுத்துவதற்கான வேகமாக செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே நிறைய எமது தகவல்கள் நீங்கள் பெற்றிருப்பீர்கள் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது. இந்த தகவல்களை தயவு செய்து அனைவருக்கும் பங்கிடுங்கள். உங்களுடைய அருகில் உள்ள நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எனவே சிறப்பான காணொலியாக இந்த காணொலி உங்களுக்கு அமையும். மேலதிக தகவல்கள் நீங்கள் பெற விருப்பமாக இருந்தால் உங்களுடைய கிராம மட்ட உத்தியோகத்தர்களிடம் நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி அந்த தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். இதைவிட பிரதேச செயலகங்களில் Aswesuma மற்றும் சமூக பாதுகாப்பு அமைப்புகள் அந்த பிரதிநிதிகள் அந்த உத்தியோகத்தர்களிடமும் நீங்கள் அணுகி தகவல்களை பெற்றுக்கொள்ளலாம். இதைவிட பத்தொன்பது இருபத்தி நான்கு என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி தகவல்கள், சந்தேகங்கள், உங்களுடைய கேள்விகளுக்கான விளக்கங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். மீண்டும் நன்றி, வணக்கம்.